அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
என்று ஒன்று தேவையா? இந்த உலகத்துல வந்து மதத்தை சார்ந்து நம்மளால வாழ முடியாதா சாமி?
வாழ முடியுமே?
ம்.
மகானா இருந்தால் வாழ முடியும், மனுஷனாக இருந்தால் வாழ முடியாது. ஏன்னா மகானுக்கு அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே முதல்லயே சொல்லிட்டேன், மகானுக்கு ஜாதி மதம் கிடையாது, அவனுக்கு கடவுள் மட்டும்தான்.
ம்.
மதவாதிக்கு கடவுள் கிடையாது, ஜாதியும் மதமும் தான் உண்டு. ஏன்னா அந்த மதம்ன்றது எதுக்காக ஆதியில் வைக்கப்பட்டதுன்னா ஒரு பாதுகாப்பு, பல உதவிகள் அந்த அமைப்பு மூலியமா ஒரு உதவிகள் செய்யலாம், அதுக்காக வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ மதம்ன்றது மனுஷனுக்கு மதம் ஏறி போய் திரியிறான். அதனால அந்த மதத்தினுடைய நன்மைகள் செய்யறது போய் மதத்தில் இருக்கிற தீமைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மகான்களுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டு. 1000 மதம் வச்சுன்னு சுற்றி நிற்பான். அதனால எவனும் தனித்து வாங்க மாட்டான். இப்போ இந்த நாட்டில் கட்சிகள் தேவை ஆட்சி நடத்துறதுக்கு சொல்லு, ஆட்சி நடக்காதா? ஆனால் கட்சிகள் வச்சுன்னுக்கிறான், எல்லா கட்சியிலையும் எல்லாருங்கிறான் இல்லையா? அந்த மாதிரி ஆகிப்போச்சு, அரசியல் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம். இவன் நான் வந்துட்டுது, அவனை வந்துட்டுது, நான் என்ன செய்யறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவன் செய்கிற குற்றங்களையே யோசிக்கிறான் மதவாதிகள். அதனால இவன் அந்த மதத்தை திட்டுது, அவன் இந்த மதத்தை திட்டுது. கடவுளை உணராதவெல்லாம் அப்படிதான் பேசுவான். எந்த மதமும் குற்றமற்ற மதம் கிடையாது, எந்த மதமும் குற்றமான மதமும் கிடையாது. எல்லா மதத்திலும் குற்றங்கள் உண்டு, எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு. எந்த மதமும் உத்தமமான மதம் ஒன்று கூட உலகத்துல உருவாகல இது வரைக்கும்.
ம்.
ஆனா அந்த மதங்கள் எதுக்காக தோன்றப்பட்டது அப்படின்னா பல பேர் ஒரு அமைப்பா வச்சுக்கணும், நன்மைகள் செய்யணுன்றதுக்காக. இப்ப மதங்கள் தீமையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால மகானுக்கு மதம் கிடையாது, மனுஷனுக்கு மதம் உண்டுமா.
சாமி, நமக்கோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனை அந்த மாதிரி வந்து நோய் நொடி பிரச்சனை அந்த மாதிரி தொடர்ந்து வந்துச்சுன்னா அதை நம்ம அதுக்கு காரணம் நம்ம என்ன பண்றது? எதை எடுத்துக்கணும்?
நம்ம செய்த பாவ புண்ணியங்கள்மா. மனுஷன் நல்லா பிறந்தோம், நல்லா சாப்பிட்றோம், நமக்கு தேவையற்ற நோய் வருது. ஏன் வருது? சம்மந்தமே இல்லை. இப்போ ஒரு டயர் கம்பெனியில் வேலை செய்கிறான், டன்லப் இருந்தது தெரியுமா?
ம்.
பெரிய பெரிய டயருங்க வருது இல்லை வண்டிக்கு, அந்த கம்பெனியில் வேலை செய்வான்.
ஆமா. ஆ.
அவனுக்கு வந்து டெய்லி சாப்பாடு கறி பொரிச்சு தான் போடுவான் அந்த கம்பெனியில்.
ஓ.
அந்த டயர்னுடைய வாசனை அவனை டிபி ஆக்கிடும்.
ம்.
இல்லையா? அது மாதிரி சில தொழில்கள் அவனை பாதிக்க வைக்கும். ஆனா தொழிலே இல்லாம பாதிப்பான். காரணம், அவன் முன்னோர்கள் செய்த பாவமும் இவன் செய்த பாவமும் இவனை வதிக்கும். குழந்தை எந்த தொழில் செய்தது? இந்த பாவப்பட்ட விந்துல பிறந்தது அந்த குழந்தையும் பாதிக்கும். அதனால்தான் குடும்பமே பாதிக்குது. சொல்லு.
சாமி, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்று மணமக்களை வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆமா, 16 பேர்த்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போனேன்.
இதோட தத்துவம் நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ ஒன்னை பெற்ற உருப்படியா காப்பாத்துறது இல்லை, ஒன்னை பெற்ற ஊர்ல இருக்கிற சொத்தெல்லாம் அந்த ஒண்ணுக்கே வைக்கணும்னு அதை கெடுத்துன்னு போறோம். 16 எங்கேருந்து பெற்றுக்கிறது? அதனால இப்போ வந்து ஒரு குழந்தை போதும், ஒன்று இல்லைன்னா செத்துக்கிட்டு போக போகுதுன்னு 2 குழந்தை பெற்றுக்கணும்னு கவர்மெண்ட் சொல்லிக்குது. நீ 16 பெற்றீங்கன்னா ஒன்று எதுவோ உள்ளே வச்சுருவாங்கம்மா, அதனால நீ 16 பெற்றுக்கிறதுக்கு போகிற, அது மாதிரிலாம் வேணாம். 16ன்றது கலை ஞானம்மா. மார்கண்டன் 16 என்றும் 16 மார்கண்டன் தான் தெரியுமா? எங்க போனார் இப்ப? எங்கம்மா போனாரு? மார்கண்டன்றது சிவத்தோட இணைஞ்சிருந்தாரு, அங்க யம பயம் இல்லை. அது மாதிரி இந்த சந்திரகலை 16 கலையில நின்னா மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு வள்ளலார் சொன்னாரு. ஆனா இவன் போய் அதோட இருந்தா தானே, இவன் தான் உலகத்தோட இருக்கிறானே, இவனுக்கு எங்க 16? அந்த 16 கல்யாணத்துங்கள்ல சொல்றாங்க 16 பெற்று பெருவாழ்வு. அப்போ இந்த 16 வந்தால்தான் பெருவாழ்வு வரும். இந்த 16 வரலன்னா பெருவாழ்வு வராது, இகவாழ்வு தான் வரும். அதனால இறைவனோட இந்த வாழ்க்கை 2 பேரும் இணைஞ்சு இருக்கிறங்க. அதே மாதிரி உடல்ல 2 இருக்குது, ஆணு பெண் இருக்குது. அந்த ரெண்டும் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு பெருவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு மகான்கள் வாழ்த்துனாங்க. அதை என்ன மாதிரி மடையெல்லாம் இப்ப வாழ்த்து செஞ்சுங்கிறோம்.
ஆத்மானந்த சுவாமி,
ஆத்மானங்க சாமி.
நான் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன், வேறு ஒன்றும் கேள்வியெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஒரு உண்மை சம்பவம் இது.
ம்
ஒரு ரோட்டில் ஒரு பையன் அடிபட்டு விழுந்து கிடக்கிறான். யாருமே பார்த்து அது மனிதாபிமானம் இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா போலீஸ் கேஸ் ஆகும், நமக்கு எதுக்கு எந்த வம்பு அப்படின்னு சொல்லி போயிடும். ஒரு கேரள பொம்பளை வெள்ளை உடையை உடைச்சிருந்தாங்க. ஓடி போய் மகனே என்னை கட்டுப்பிடிச்சி எடுத்துன்னு வந்து ஹாஸ்பிட்டலில், பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிட் பண்ணும்போது அந்த அம்மா உடம்பு ஃபுல்லாக ரத்தக்கரை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஃபார்மசியில் போயிட்டு மெடிசனை வாங்கிட்டு வாங்க அப்படின்னுவாங்க. எழுதி கொடுத்த மெடிசனை வாங்கிறதுக்காக அங்கே போவாங்க. போன உடனே அந்த ஃபார்மசிக்காரன் வந்து எடுத்து கொடுத்துட்டு பணம் கட்ட சொல்லுவான். பணம் என்கிட்ட இல்லை, இப்போ நான் கொண்டாந்து கொடுக்குறேன், இந்த நகையெல்லாம் வச்சுக்கணும். ஆமாம், இதெல்லாம் பித்தளையாக இருக்கலாம், இது யார் பார்க்குறது, அதெல்லாம் வேண்டாம், நீ செல்ஃபோன் கூட வச்சுட்டு போ அப்படின்வாங்க. அந்த அம்மா வச்சுட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சிலையாண்டு உட்காந்து பிரார்த்தனை பண்ணின்னு இருப்பாங்க. இருந்தாலும் என்ன நினைக்கிறேன், அந்த அம்மா உடம்பு ஃபுல்லாக ரத்தக்கரையாக இருக்குது, அந்த அளவுக்கு ரத்த கரையாக இருக்கும்போது அவங்க அந்த பையன் பிழைப்பானா பிழைக்க மாட்டான்னு போய் எட்டி பார்த்த உடனே அதிர்ச்சியாகிடுறாங்க. ஏன்னா ஓடி போய் அந்த அம்மா காலில் விழுந்து என் மகனை காப்பாற்றுறதுக்கு அவங்ககிட்ட வந்து செல்ஃபோனை வச்சுட்டு போக சொல்ல, நகையை கட்டி வச்சு சொன்னேன், இத்தனை இது பண்ணனே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, உனக்காக உன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்வாங்க. இது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து, ஏழைக்கு உணவளித்தா அது வந்து இறைவனுக்கு போய் சேரும் அப்படின்வாங்க. ஏன்னா ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவர்கிட்ட நிறைய வாழைத்தோட்டம் இருந்தது. அந்த வாழைத்தோட்டத்தில் ஒரு தார் கட் பண்ணி வேலைக்காரங்கிட்ட, அப்பா இதை எடுத்து போய் கோயிலில் கொடுத்துட்டு வா அப்படின்னுவாங்க. போகிற வழியில் அவனுக்கு அந்த வேலைக்காரனுக்கு பசி, 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டு போயிடுவான். சாப்பிட்டு மீதி எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடுவான். அன்றைக்கி நைட்டு அந்த செல்வந்தர் கனவுல வந்து இறைவன் வந்து, நீ கொடுத்த 2 பழம் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. என்னடா இது, நாம் எங்கே கொடுத்த 2 பழம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த வேலைக்காரங்கிட்ட கூப்பிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, 2 பழம் நான் சாப்பிட்டேன், எனக்கு பசி தாங்க முடியல அப்படின்னு சொன்னான். உடனே அப்போ தான் நினைக்கிறாரு, ஓஹோ ஏழைக்கு உணவு வச்சா இறைவனை போய் சேருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த 2 விஷயத்தை தான் சொல்ல நினைச்சேன். நன்றி ஐயா.
நல்லது நல்லது சாமி. அதுதான் திருமூலர் சொல்வார், படமாட கோயில் பகவர் குன்றியில், நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடும் கோயில் நம்பர் குன்றியில், படமாட கோயில் பகவர்க்கு அதாமே. எப்பா கோயிலில் போய் நான் அதை பண்ண இதை பண்ணேன்னா அது எங்கே போய் சேராது? இறைவனுக்கு போய் சேராது. அப்போ இறைவனுக்கு போய் சேரணும்னா என்ன பண்ணோம்னா, இங்கே நடமாடின் கோயிலா நடமாட கோயிலா நம்பலாம். இந்த மனிதர்கள் எல்லா உயிரும், மனுஷன் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமும் இறைவன் வாயிற நடமாடக்கூடிய கோயில். அந்த கோயிலில் ஏதாவது உன்னால் முடிஞ்சது கொடுத்தால் அது எங்கே போகணும்? அது நேராக இறைவனுக்கு போய் சேரும். அதுதான் சொல்ல வர்றாரு. அதுதான் ஐயாவோட கருத்தும், அதை தான் பிரதிபலிக்குது. அப்போ கொடுத்தால் என்ன வரும்னா புண்ணியம் வரும், நம்ம கர்மா குறையாது. எதை செஞ்சாலும் அதுக்கு பிரதிபலன் உண்டு. கர்மா எங்கே அழியும் அப்படின்னா அன்னதானம் பண்ணுறதுனாலையோ தர்மத்தை பண்ணுறதுனாலோ இது கர்மா அழியாது. ஆனால் கர்மாவை சுமக்கக்கூடிய பலம் உனக்கு கிடைக்கும். ஒரு நோஞ்சான், இங்கே ஒரு மூட்டை இருக்குது, ஒரு நோஞ்சு போனதுனால தூக்க முடியுமா? ஆனால் தூக்க முடியாது. ஆனால் ஒரு பலமாக நம்ம உடம்பு இருந்தால் அவ்வளோ பாரமாக இருந்தாலும் தூக்க முடியும். அப்போ அந்த பலத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்ம புண்ணியத்தை பண்ணுறோம். கர்மாவை அழிக்க முடியாது. கர்மா அழிக்கக்கூடிய ஒரே இடம் பாடம் மட்டும்தான். நாம் உலகத்தை மறந்து உள்முகமாக எப்போல்லாம் இருக்கிறோமோ அந்த மணி நேரம் வரைக்கும் உங்கள் கர்மா உங்களை விட்டு விலகி நிற்கிது. உங்கள் கர்மா உங்களை விட்டு விலகி நிற்கிது. ஏனால் உங்ககிட்ட மாயை வேலை செய்யக்கூடிய பக்குவம் அந்த மாயைக்கு இல்லை. ஏன்னா அதுக்கு வெளியே நீங்கள் போயிட்டீங்க. வெறுப்பற்ற இடந்தனிலே வெட்ட வெளிதனை கண்டேன். வெட்ட வெளி எப்போ வரும்?
இங்கே பார்க்கறது வெட்ட வெளியில் ஆகாயம். அந்த வெட்ட வெளிக்கு நாம் எப்போ போகோம்னா விருப்பு வெறுப்பு அற்ற நிலைதனிலே வெட்ட வெளி ஒன்று கண்டே என்றார். உன் மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு நிலை ஓடும். அது எப்போ ஓடும்? மனம் இல்லாத நிலைகளை தான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கும். அடிப்படை உண்மை என்ன? மனம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் விருப்பு வெறுப்பு வரும். இல்லாத ஒரு நிலை வரும்போது வெட்ட வெளி தானாக வெளில வரும். வெட்ட வெளின்றது என்னது? கண்ணு கெட்டின இந்த ஆகாயம் இல்லை, இதையும் கடந்தது. ஆனால் பாடத்தில் இந்த உலகம் மறைஞ்சு அதுவும் நானுமா தான் இருக்கிறோம். இங்கே 4வது பாடம் ஒருத்தர் வாங்கியிருக்காரு ரொம்ப காலத்துக்கு அப்புறம். ஐயா எப்படி ஒரு சிலரை பாராட்டினாரோ அப்படி ஒரு நிலையை இன்னைக்கு ஒரு சீடர் அனுபவிச்சுக்கிறார். கேட்கும்போது தேம்பி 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 அழுகுறார். அவரோட அனுபவங்களை அவரால் வார்த்தைகளால் சொல்ல முடியல. சொல்லும்போது ஏன் கண்ணு கலங்குது? அந்த மாதிரி சில அனுபவங்கள். எந்த எல்லையை தாண்டணுமோ அந்த எல்லையை தாண்டி போய் அவர் நிற்கிறார். எத்தனை பாடம்? 4 பாடம். அவர் சொல்றாரு, ஐயாவை வந்து எல்லாரும் சாதாரண மனுஷன் நினைச்சுங்கிறாங்க சாமி. நான் இந்த காட்சியை சொல்லுவேன் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஐயாவோட பிரம்மாண்டம் என்னன்றது. அவர் சாதாரண மனுஷன் இல்லை சாமி, யாருமே அறிய முடியாத ஒரு பரம்பொருள் அவரு. அப்படிப்பட்ட ஒருத்தரால தான் நான் எங்க இருந்தது என்னை இந்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அவர் சொன்ன விஷயம் எல்லாரும் எதை தேடி இருக்கணுமோ அதுக்குள்ள அவரோட உருவம் இருக்குது. எல்லாரும் எந்த நோக்கத்துக்காக போராடி இருக்கிறோமோ அதுக்குள்ள அவரும் அவருக்குள்ள அதுவுமா கலந்து நிற்கிறாங்க. அவர் சொன்ன விஷயம் அதுதான். 4 பாடம் ஒருத்தர் வாங்கி அந்த நிலையை அனுபவிச்சுக்கிறாரு. காரணம் என்ன? அதுதான் சொன்ன மாதிரி நின்னால் கிடைக்க வேண்டிய அனுபவங்கள் தானா கிடைக்கும். ஏன்னா இதை யாரும் நாம சாப்பிட்ருக்க மாட்டோம், யாருக்கும் சுவை என்னன்னு தெரியாது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இந்த பொருள் இப்படி இருக்கும்பா அப்படி இருக்குமா நம்ம சொல்லி அது சுவைச்சு சாப்பிட்டு ஈஸியாக போகிறதுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டாரு. நாம பயணம் பண்ணால் அதுக்கான அனுபவங்கள் கிடைக்குன்றதுக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னா அப்படி நின்று ஒருத்தர் அனுபவிச்சிருக்காரு. அப்போ நம்மளும் அதை அனுபவிக்க முடியும் இல்லையா? எல்லாராலையும் அது முடியும். ஆனால் செயல் எங்கே மறக்குது அப்படின்னா இதுதான். நீ சொன்னபடி நம்ம நிற்கிறது இல்லை, நிற்க நம்ம மனம் நிற்க விடுறதும் இல்லை. அப்போ மனசை வளர்க்கறதுக்கான எந்த விஷயத்தையும் பண்ண வேண்டாம். மனம் நிற்கிறது ஒடுங்கிறதுக்கான எல்லா வழியும் பண்ணால் பாடங்கள் மிக சிறப்பாக இருக்கும், அனுபவங்கள் அருமையாக இருக்கும். அனுபவங்கள் மூலயமா தான் ஆண்டவனையும் குருவையும் நம்ம உணர முடியும். சரிங்களா? நம்ம எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் இந்த பாடங்கள் இந்த உலகத்தில் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அதை வரவங்க எல்லாருக்கும் சொல்கிறதும் கிடையாது. அவங்க கற்றுப்பாங்க, அவங்களுக்கும் யாருக்கும் நம்பிக்கை வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இங்கே மட்டும்தான் எல்லாருக்கும் அந்த நிலை வரணும் அப்படின்னு அரும்பாடுபட்டு ஐயா நமக்கு கொடுத்துருக்காரு.
அப்போ அந்த அவரோட அந்த பாடுபட்டதுக்கான அர்த்தம் நாம் எல்லாரும் கொடுக்கணும். சாமி ஐயா எந்த நோக்கத்துக்காக எனக்கு கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை அடைஞ்சிட்டேன்னு நீங்களும் சொன்னீங்கன்னா அது நாம் அவர் செய்கிற பெரும் தொண்டு. வேற எதுவும் அவர் எதிர்பார்க்கல. இப்படி நில்லுன்னா நின்னா போதும், சீடனா இருந்தால் போதும், அப்படிதான் அவர் எதிர்பார்க்குறாரு. அப்படி ஒரு சீடன் நின்று அவ்வளோ பெரிய அனுபவத்தை சொல்லிட்டாரு. யாரும் நீங்கள் சொல்ல போறதில்லை, சரிங்களா? ஆனால் அன்னைக்கு ஐயா கையால் பாடம் வாங்கினா எத்தனையோ பேர் அவர் சொல்லியிருப்பார், இவங்க தான் இந்த நிலைக்கு எட்டி பிடிச்சிக்கிறாங்கன்னு அவர் எப்படி சொன்னாரோ அந்த மாதிரி இப்போ நாம கொடுத்து அந்த நிலையை ஒருத்தர் எட்டி பிடிச்சிருக்காரு நாளே பாடத்தில். புரியுதுங்களா? அந்த சக்தி அந்த பாடத்துக்கு இருக்கு. அதை வர வைக்கிற சக்தி தான் உங்க மனசுக்கு வேணும். அதை புரிஞ்சுக்குங்க.